வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாமந்த திருப்பூண்ட மாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 858 அறுகுநுனி பனி அணைய என துவங்கும் திருவிடைமருதூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடியிலும் திருவிடைமருதூர் அமர் பெருமாள் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனதனன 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 தான தானனா தான தானனா தனதனன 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 தான தானனா தான தானனா தனதனன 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 தான தானனா தான தானனா தனதன தனதான. அறுகுநுனி பனியணைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகி ஓர் பாலரூபமாய் அருமதலை குதலை மொழி தனில் உருகி அவருடைய ஆயி தாதையார் மாயமோகமாய் அருமையினில் அருமையிட மொழுமொழென உடல் வளர ஆளும் மேளமாய் வாலரூபமாய் அவர் ஒரு பெரியோராய் அவர் ஒரு பெரியோராய் அழகு பெரு நடையடைய கிறிது படு மொழி பழகி ஆவியாயவோர் தேவி மாருமாய் விழுசுவரை அறிவையர்கள் படுகுழியை நிலைமை என வீடு வாசலாய் மாடக்கூடமாய் அணு அளவு தவிடும் இக பிதிரவிட மனம் இறுகி ஆசையாளராய் ஊசி வாசியாய் அவியுறு சுடர் போலே அவியுறு சுடர் போலே வெறுமிடியன் ஒரு தவசி அமுது படை எனும் அளவில் மேலை வீடு கேள் கீழை வீடு கேள் திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய் விறகினோடு வரு பொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொல்லே மேலதாயிடா வீதிதனை நினையாதே மினுகு மினுகு எனும் உடலம் அறமுருகி நெகிழ்வுறவும் வீரர் சேவையே பூணு பாவியாய் மறுமை உளது எனும் அவரை விடும் விழலை அதனில் வரு வார்கள் போகுவார் காணுமோ என விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடன மேளமே சொல்லாய் ஆழிவாயராய் மிடை உற வருநாளில் மிடை உற வருநாளில் வறுமைகளும் முடுகி வர உருபொருளும் நழுவ சில வாதமூது கா மாலை சோகை நோய் பெருவயிறு வயிறு வலி படுவன் வர இருவிழிகள் பீழை சாரிடா ஈழை மேலிடா. வளவளென உமிழும் அது கொழகொழென ஒழுகி விழ வாடி ஊனெல்லாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய் மனையவள் மனம் வேறாய் மருக மனை உறுமவர்கள் நணுகு நணுகு எனுமளவில் மாதர் சீயனா வாலர் சீயனா. கனவுதனில் இரதமொடு குதிரை வர நெடிய சுடு காடு வாயனா வீடு போயனா. வலதழிய விறகழிய உரை குளறி விழி சொருகி வாயு மேலிடா ஆவி போகு நாள் மனிதர்கள் பல பேச இறுதி அதொடு அறுதி என உறவின் முறை கதறி அழ ஏழை மாதராள் மோதி மேல் விழா. எனதுடைமை எனதடிமை எனும் அறிவு சிறிதும் அற ஈமொலேல் எனா வாயை ஆயனா. இடுகு பறை சிறு பறைகள் திமிலையொடு தவிலறைய ஈம தேசமே பேய்கள் சூழ்வதாய் எரிதனில் இடும் வாழ்வே. இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. இருவினை மும்மலமும் அற இரவியொடு பிறவி அற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமயவர் பெருமாளே. இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. இருவினை மும்மலமும் அற இரவியோடு பிறவி அற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமயவர் பெருமாளே இமயவர் பெருமாளே இமயவர் பெருமாளே. இணையடிகள் பரவும் உனதடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே. இருவினை மும்மலமும் அற இரவியொடு பிறவி அற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமயவர் பெருமாளே இமயவர் பெருமாளே. வெறுமிடியன் ஒரு தவசி அமுது படை எனுமளவில் மேலை வீடு கேள் கீழை வீடு கேள் திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய் விறகினோடு வருபொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொல்லே மேலதாயிடா விதிதனை நினையாதே இமயவர் பெருமாளே.
முருகா. இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதும் ஏசிடார்களோ பாசநாசனே. இருவினை மும்மலமும் அற இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே அரோகரா முருகா. வெறுமிடியன் ஒரு தவசி அமுதுபடை எனும் அளவில் மேலை வீடுகள் கீழே வீடுகள் திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய் விரையினோடு வருபொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொலை மேலதாயிடா விதிதனை நினையாதே முருகா. மினுகு மினுகெனும் உடலம் அறமுருகி நெகிழ்வுறவும் வீணர் சேவையே பூணு பாவியாய் மறுமை உளது எனும் அவரை விடும் விழலை அதனில் வருவார்கள் போகுவார் காணுமோ என விடு துறவு பெரியவரை மறையவரை வெடுவெடு என மேளமே சொலாய். ஆழிவாயராய் மிடைவுற வருநாளில் வறுமைகளும் முடுகி வர உருபொருளும் நழுவ சில வாதம் ஊது காமாலை சோகை நோய் பெருவயிறு வயிறுவலி படுவன் வர இருவழிகள் பீழை சாரிடா ஈழை மேலிடா வளவழன உமிழும் அது குழவழன ஒழுகி விழ வாடி ஊனெல்லாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய் மருக மனைவுறும் அவர்கள் நணுகு நணுகு எனும் அளவில் மாதர் சீயனா வாளர் சீயனா கனவுதனில் இரதமோடு குதிரை வர நெடிய சுடு காடு வா எனா வீடு போயனா வலதழிய விறகழிய உரைகுளறி வீடு சொருகி வாயு மேலிட ஆவி போகுநாள் மனிதர்கள் பல பேச இறுதி அதோடு அறுதி என உறவின் முறை கதறி அழ ஏழை மாதரால் மோதி மேல் விழா எனதுடைமை எனது அடிமை எனும் அறிவு சிறிது மற ஈ மொலேல் எனா வாயை ஆ எனா இடுகு பறை சிறு பறைகள் திமிலையோடு தவில் அறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய் எரிதலில் இடும் வாழ்வே. இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதும் ஏசிடார்களோ பாசநாசனே. இருவினை மும்மலமும் அற இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருமகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகன் லோகநாயகன் ஏகநாயகன் லோகநாயகன் இமையவர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சமர்ப்பணம். எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. பழனி பெருமான் திருவடிகள் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சமர்ப்பணம். எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.